இனிய நண்பர்களே, ஆசான்மார்களே, கடவுள்மார்களே, உங்கள் அனைவருக்கும் என் இதயம் கனிந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கி ரொம்ப அற்புதமான 5ஆம் ஆண்டு நிறைவு விழா, பிறந்தநாள் கொண்டாடிட்டு இருக்கோம். Happy birthday PMC channel. காலையிலேருந்து பார்த்தாக்கா ஒரே கொண்டாட்டம், குதூகலம் இல்லையா? டான்ஸ் இருந்தது, பாட்டு இருந்தது, தியானம் இருந்தது, அதுக்கப்புறம் எக்கச்சக்கமான நகைச்சுவை இதோட சேர்ந்த அறிவு விருந்து அது பாஸ்கர் சார் கொடுத்துட்டாரு. ஸோ அப்படியாக நம்ம காலையிலேருந்து ரொம்ப மகிழ்ச்சி வெள்ளத்தில் இருக்கோம்னு நினைக்கிறேன். அப்படி தானே? கரெக்டாக இல்லையா? எஸ், ஆனந்த வெள்ளத்தில் எல்லாருமே இருக்கோம். இந்த சமயத்தில் நம்ம பிஎம்சி என்னெல்லாம் வேலை செஞ்சுருக்கு, எப்படியெல்லாம் வந்திருக்கு அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். கொஞ்சம் திரும்பி பார்க்கணும், நம்ம வேலை என்ன செஞ்சுருக்கோம்னு சொல்லிட்டு. அப்போ தான் இனிமேல் என்ன வேலை செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்ல ஒரு வெளிச்சம் தெரியும், நம்மளுக்கு ஒரு கிளாரிட்டி தெரியும். இல்லைன்னா நம்ம பின்னால் பார்க்கலைன்னா நம்ம என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னே தெரிஞ்சுக்காமல் போயிட்டே இருந்தால் கண்மூடித்தனமாக ஏதாவது செஞ்சிட்ருப்போம். ஸோ என்ன செய்யணும் அப்படிங்கிறது நம்மளுக்கு நல்லா புலப்படணும், தெளிவாக புலப்படணுன்னா இது வரைக்கும் என்ன செஞ்சுருக்கோம் அப்படிங்கிறத பார்க்கணும். இது வரைக்கும் இந்த PMC தமிழானது ரொம்ப அற்புதமான வேலையை செஞ்சுருக்கு. அதுக்கு முன்னால் பிரம்மஸ்ரீ பத்ரிஜியை நான் ரொம்ப வியக்கிறேன். ஏன்னா 2018 நிஜமாக பாஸ்கர் சார் சொன்ன மாதிரி இந்த யூடியூப்னாலே என்னன்னே தெரியாமல் கொஞ்சம் ஏதோ யூடியூப்னு தெரியுமே தவிர்த்து மற்றபடி அதோடைய பயன்பாடோ அது இதுக்கெல்லாம் யூஸ் பண்ணலாங்கிறதெல்லாம் ஒன்றுமே தெரியாத காலத்தில் யூடியூப் சேனல் ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு 2018 டிசம்பரில் அவர் அந்த ஐடியாவை கொண்டு வந்தார். எவ்வளோ தீர்க்கதரிசி, எக்கச்சக்கமான பேர் பயனடைஞ்சிருக்காங்க, பல மொழிகளில் வந்திருக்கு இந்த பிஎம்சி சேனலானது. அதனால் நிறைய லட்சோபி லட்சம் பேர் உலகமெங்கும் ரொம்ப நிறைய இது ஊடுருவி சென்று நிறைய பேருக்கு பயன் அளித்திருக்கு. அதில் ஒரு பங்காக நாமளும் நம்ம PMC Tamil வாயிலாக நிறைய சொல்ல முடிஞ்சது. நிறைய பேருக்கு அது போய் சேர்ந்துருக்கு. அது இந்த இந்திய ராஜ்யத்தில் மாத்திரம் இல்லாமல் வெளிநாடுகளுக்கும் ரொம்ப நிறைய சேவையை செஞ்சுருக்கு. இவ்வளோ தூரம் போகுமான்னு எங்களுக்கு நிஜமாவே தெரியவே இல்லை, ஆரம்பத்தில் தெரியவே இல்லை. அதுக்கு நம்மளுக்கு அந்த கொரோனா காலம், அந்த லாக்டவுன் பீரியட், அது ரொம்பவும் உதவியாக இருந்தது. லாக்டவுன் தப்பு, கொரோனா தப்புன்னு தானே நம்மெல்லாம் நினச்சிக்கிறோம். ஆனால் ஆன்மீகமாக அதை நம்ம எப்போவுமே ஒரு கஷ்டம் வரும்போது அதை நம்மளுக்கு ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக அதை மாற்றிக்கணும். அந்த மாதிரி மாற்றிட்டோம். கஷ்டம் வரும்போது நம்ம அதை ஒரு ஆப்பர்ச்சுனிட்டியாக மாற்றி அந்த யூடியூப் சேனல் வழியாக நிறைய பேருக்கு இதை பயனளிக்கும்படியாக நம்ம செஞ்சிட்டோம். ஸோ 2019 ஏப்ரல்லேருந்து யூடியூப் சேனல் ஆரம்பித்து அதில் நான் நிறைய வகுப்புகள் எடுக்க ஆரம்பித்தேன். தியான வகுப்புகள் முன்னால் யாரும் இருக்க மாட்டாங்க. நம்மளுடைய வெறும் செல்ஃபோன் மாத்திரம் இருக்கும். அதில் எப்படி ஜூம்குள்ளே போகிறது அதெல்லாம் வந்து நம்ம நண்பர்கள் சொல்லி தந்தாங்க. அப்படியாக நம்ம வந்து அதுக்குள்ளே போய் அதை வந்து வெளியில் அனுப்பிச்சு அதுக்கும் வந்து சிலவங்க நிறைய பேர் ஹெல்ப் பண்ணியிருக்காங்க. அப்படியாக வந்து இந்த பிஎம்சி வாயிலாக நிறைய விஷயங்கள் வந்து வெளியில் சொல்ல முடிஞ்சுது. ஏற்கனவே நம்ம வந்து அங்கங்கே போய் தியானம் சொல்லி கொடுத்துட்ருந்தோம். அதெல்லாம் வீட்டில் அமர்ந்தபடியே நமக்கு முன்னால் யாரும் இல்லாட்டா கூட நம்ம அதை வந்து தெரிவிக்க முடிஞ்சது. உலகத்துக்கே அது போய் சேர்ந்தது. அதன் விளைவாக நிறைய பேர் வந்து வெளிநாடுகளில் ரொம்ப பயனடைஞ்சிருக்காங்க. குறிப்பாக சொல்லப்போனால் தமிழ் பிஎம்சி தமிழ்ங்கிறது குறிப்பாக சொல்லப்போனாக்கா இந்த இலங்கை தமிழர்கள் இருக்காங்கல்ல, வெளிநாடுகளில் நிறைய பேர் புலம்பெயர்ந்தவர்கள் இருக்காங்க. அவங்க வந்து ரொம்ப ஒரு மாதிரி வேதனைக்குள்ள ஒரு நிலைமையில் தான் இருக்காங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து அதை அவங்க போய் இருக்கிற இடம் அவங்களுடைய தாய்நாடுன்னு சொல்ல முடியாது. ஆனால் தாய்நாட்டில் அவங்களுக்கு இடம் இல்லாமல் போயிடுச்சு. அவங்க வெளிநாடுகளுக்கு புலம்பெயரும் ஒரு நிலைமை வந்துடுச்சு. அப்போ அப்படியாக போனவங்கெல்லாம் ஒரு வேதனைங்கிறது அவங்களுக்கெல்லாம் உள்ளுக்குள்ளே இருந்துட்டு தான் இருந்தது. ஆனால் நம்ம தியானம் போய் சேர்ந்ததுக்கப்புறம் எங்கே இருந்த எல்லா இடமும் யாதும் ஊரே யாவரும் கேளீருங்கிற மாதிரி எல்லா ஊரும் நம்ம ஊர் தான் அப்படின்னு நினச்சிட்டு ரொம்ப சந்தோஷமாக இப்போ வாழ்ந்துட்டுருக்காங்க. நிறைய தியான வகுப்புகள் பல நாடுகளில் PMC Tamil வாயிலாக நடந்துகிட்ருக்கு. அதெல்லாம் நிறைய எந்தெந்த ஊர்களெல்லாம் அதை ஆரம்பிச்சிருக்காங்கிறது இங்கே போட்டிருக்காங்க. பலகைகள் பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். நிறைய ஊர்களில் வந்து அது போய் பிஎம்சி யூகே, பிஎம்சி ஆஸ்திரேலியா, அந்த மாதிரி மலேசியா, சிங்கப்பூர் அப்படின்னு சொல்லி எல்லா நாடுகள்லேயும் நல்லா பரவி அதிலெல்லாம் நிறைய பயனடைஞ்சிருக்காங்க. அப்போ முந்தா நேற்று வந்து சிவராத்திரி அந்த சமயத்தில் வந்து நாங்கள் ஒரு மாலா சந்திரசேகர்னு பெரிய ஃப்ளூட்டு வித்வான், அவங்க வந்து சிக்கில் சிஸ்டர்ஸ்னு சொல்லுவாங்க ஃப்ளூட்டு, அவங்களுடைய அந்த அவங்களுடைய பெற்றோர்கள் அவங்க வந்து ரொம்ப அற்புதமாக ஃப்ளூட் வாசித்தாங்க. இங்கே வந்திருந்தாங்க. நாங்கள் இங்கே ஈசிஆர் ரோடு அது தாண்டினதுக்கப்புறம் மகாபலிபுரம் தாண்டினதுக்கப்புறம் சொர்ணபூமின்னு ஒரு இடம் இருக்குது. அந்த இடத்துல ஒரு பிரமிட் கட்டியிருக்கோம். அந்த இடத்துக்கு வந்து அவங்களுடைய கச்சேரி இருந்தது. அப்போ அவங்க வரும்போது அவங்க சொன்ன ஒரு விஷயத்தை உங்ககிட்ட எனக்கே ரொம்ப ஆச்சரியம். முந்தா நேற்று தான் எனக்கு தெரிஞ்சது. எவ்வளவு தூரம் இது நம்ம PMC Tamil வளர்ந்துருக்குன்னு பார்த்தா ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. அவங்க வந்து என்கிட்ட சொன்னாங்க, இந்த மாதிரி உங்கள் பேர் நீங்கள் தானே கிரிஜாராஜன்? ஆமாம், நான் தான் கிரிஜாராஜன். என்ன கேட்குறீங்கன்னு கேட்டேன். இத்தனைக்கும் பார்த்ததில்லை நான். அந்த மாலா சந்திரசேகர் பெரிய ரொம்ப பிரபலமானவங்க. அவங்க வந்து ரொம்ப நிறைய அவார்ட்ஸ் எல்லாம் வாங்கினவங்க. அப்படி இருக்கிறவங்க வந்து எங்கிட்ட வந்து கேட்டாங்க. எனக்கு வந்து என்ன இப்படி முன்பின் தெரியாதவங்க வந்து பேசுகிறாங்க. என்ன ஆமாம் நான் தான் அப்படின்னு சொல்லி என்ன விஷயம்னு கேட்டேன். இல்லை, எனக்கு வந்து சிட்னியில் ஜெயான்னு சொல்லிட்டு ஒருத்தர் இருக்காங்க. அவங்க ரொம்ப எனக்கு ஃப்ரெண்டு, ரொம்ப க்ளோஸ் ஃப்ரெண்ட் ஆகிட்டோம். ஏன்னா பல தடவை நான் சிட்னிக்கு போய் கச்சேரிகள் நடத்தியிருக்கேன். அதனால் அவங்கள நல்லா பர்சனலாக தெரியும். ஆனால் நடுவில் வந்து அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லாமல் போச்சு. தொண்டையில் ஏதோ பெரிய பிரச்சனை வந்துடுச்சு.
அந்த மாதிரி ஒரு 1-2 வருஷம் முன்னால் இந்த கொரோனா பீரியடில் பெரிய ஒரு பிரச்சனை வந்துடுச்சு. ஆனால் அவங்க என்ன சொன்னாங்க, என்ன என்கிட்ட சொன்னாங்கனாக்கா, அவங்ககிட்ட அரை மணி நேரம் பேசியிருக்காங்க ஃபோன்லேயே. அவங்க இந்த நம்ம அனுப்பிச்சோம் ஒரு ஃப்ளையர், அந்த அந்த சிவராத்திரி ஃபங்க்ஷனுடைய ஃப்ளையர் அவங்களுக்கு அந்த மேடத்துக்கு அனுப்பிச்சோம், இந்த ஃப்ளூட்டு வித்வானுக்கு. ஆனால் வந்து மாலா மேடம்க்கு அவங்க வந்து என்ன பண்ணியிருக்காங்க, அந்த ஜெயா மேடத்துக்கு சிட்னியில் போய் சேரும்படியாக அதை அனுப்பிச்சிட்டாங்க. இப்போ வாட்ஸ்அப்பில் தான் எல்லாத்தையும் டக் டக்குன்னு அனுப்பிச்சிட முடியுமே, அப்படியாக அனுப்பிச்சிருக்காங்க. அதில் வந்து எங்கள் பேரெல்லாம் பார்த்துட்டு அவங்களுக்கு ரொம்ப சந்தோஷமாக அரை மணி நேரம் அதை பற்றியே பேசியிருக்காங்க. என்ன சொல்லியிருக்காங்க அவங்க அப்படின்னாக்கா, அங்கே அவங்களுக்கு வந்து தொண்டையில் பிரச்சனை வந்ததும் நிறைய வைத்தியமெல்லாம் பார்த்தாங்க, ஒன்றுமே எடுபடலை. அவங்களுக்கு ஒன்றும் சரியில்லாத மாதிரி தோணுது, என்ன தான் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு சீரியஸ் ப்ராப்ளம். அப்போ என்ன பண்ணுறது அப்படின்னு தெரியாமல் அவங்க இப்படியே அந்த யூடியூப்ஸ் எல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் திடீர்னு வந்து நம்ம பிஎம்சி சேனல் அவங்களுக்கு கிடச்சிருக்கு. கிடைச்சதும் அதுலேருந்து அப்படியே ஃபாலோ பண்ண ஆரம்பித்து என்னுடைய பேச்சுக்கள் எல்லாம் நிறைய கேட்டு அதுலேருந்து தியானம் பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க அந்த அம்மா. ரொம்ப பெரிய விஷயம், நம்மளுக்கு தெரியாதவங்க, கண்ணுக்கே தெரியாது, யாருன்னே தெரியாதவங்களாம் நம்ம பேச்சை கேட்டு அப்படி பண்ணிகிட்ருக்காங்க. ஸோ நம்ம அத்தனை பேரும் அதெல்லாம் செஞ்சிட்ருக்கோம், நம்மளுக்கே தெரியாது. எத்தனை பேர் நீங்கள் பிஎம்சியில் நிறைய பேர் இப்போ வந்து உங்களுடைய மெசேஜ் எல்லாம் சொல்கிறீங்க, நீங்கள் வந்து தியானம் சொல்லி கொடுக்குறீங்க, அதெல்லாம் எங்கெங்கே போகுதுன்னு பாருங்களேன். ஒரு சாம்பிள் தான் அதை சொல்கிறேன். அப்போ அங்கே அந்த அம்மா வந்து சொல்லியிருக்காங்களா, அந்த மாதிரி இந்த ப்ராப்ளம்க்காக நான் தியானம் செய்ய ஆரம்பித்தேன். தியானம் செய்ய ஆரம்பித்ததுக்கப்புறம் ரொம்ப நிறையவே எனக்கு மாற்றங்கள் வந்தது, நல்ல குணமாக தொடங்கிடுச்சு என்னோட இது. அந்த அலோபதி மெடிசன்ஸ் எல்லாமே விட்டுட்டு ஆயுர்வேதிக் மெடிசன் எடுத்துகிட்டு இயற்கை வைத்தியம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் வந்து அந்த தொண்டையில் இருக்கிற பிரச்சனைங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக கம்மியாயிடுச்சு. அதுக்குள்ளே ஐயப்பா பிண்டி அவர்களும் வந்து நிறைய வகுப்புகள் எடுத்தாங்க. அதையும் பார்த்துட்டு அவங்கக்கிட்டேருந்து பிரமிட் எல்லாம் வாங்கினேன். வாங்கி இப்போ வந்து ரொம்ப நல்லா இருக்கேன், பிரமிட் தியானம் செஞ்சிட்ருக்கேன் அப்படின்னு சொன்னாங்களாம். கிரிஜா மேடத்தை சந்திச்சுன்னா உடனடியாக அவங்க என்கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்களாம். பேச சொல்லுங்கன்னு சொல்லி நம்பர் அனுப்பிச்சிருக்காங்களாம். இப்படியாக எங்கெங்கேயோ இருக்கிறவங்கெல்லாம் வந்து சேர்றாங்க பாருங்களேன். ஒரு செடிக்கு வேர் இருக்கும், அந்த வேர் நீளமாக ஒரு வேர் பெருசாக நீளமாக இருக்கும். ஆனால் அதுக்கு சைட்லலாம் நிறைய பிரான்ச்சஸ் போகும், நம்மளுக்கே தெரியாது வேரில் இவ்வளோ தூரம் பிரான்ச்சஸ் ஆகி அவ்வளோ தூரம் போகுமான்னு சொல்லி. அந்த மாதிரி வேர்கள் வந்து பரவி விரிந்து எந்தெந்த ஊருக்கெல்லாம் போகணுமோ அங்கெல்லாம் போய் சேர்ந்துருக்கு. யார் யாருக்கு தேவையோ அவங்களுக்கெல்லாம் போய் சேர்ந்துருக்கு அப்படிங்கிற விஷயம் ரொம்பவும் சந்தோஷத்தை கொடுத்தது. யாருக்காவது நம்மளால் ஒரு நிமிஷம் ஒரு பிரயோஜனமாக நம்ம வாழ்ந்திருக்கோம் அப்படின்னாக்கா எவ்வளவு சந்தோஷம் வரும். அந்த மாதிரி இந்த பிஎம்சி ஆனது அவ்வளோ அரும் பெரும் சேவையை செஞ்சிட்ருக்கு. இது உலகம் எல்லா மக்களுக்கும் போய் சேரணும், நம்ம எல்லாம் முன் வரணும், பிஎம்சியில் நம்முடைய அனுபவங்கள் எல்லாத்தையும் பகிரணும், அத்தனை பேரும் வந்து நம்ம அதை சொல்லணும். அதுக்காகவே ஸ்டூடியோ ஓப்பன் பண்ணி வச்சுருக்காங்க. அதுக்காகவே வந்து நம்ம அங்கே வேலை செய்கிறவங்களாம் இருக்காங்க, அந்த கேமரா பீப்புளெலாம் இருக்காங்க, அவங்கெல்லாம் வந்து நம்மளுக்கு ஒத்துழைப்பாங்க. எல்லாருமே வந்து அங்கே போய் கூடி ஒரு நாள் எப்போ நம்மளுக்கு முடியுமோ அப்போ வந்து ஃபோன் பண்ணி போய் நம்மளுடைய அனுபவங்கள், நான் எனக்கு என்ன நன்மை ஆயிருக்கு அப்படிங்கிற அனுபவங்களையெல்லாம் அது வாயிலாக சொல்லணும். அதுதான் இந்த பிஎம்சியோடைய நோக்கமே அப்படிங்கிறத பத்ரிஜி வந்து ரொம்ப அற்புதமாக சொல்லியிருக்காரு. அது மட்டும் அல்லாமல் இந்த பிஎஸ்எஸ்எம் பிரமிட் ஆன்மீக இயக்கத்தின் ஒரு ஒலிபெருக்கியாக வந்து பிஎம்சிங்கிறது இருக்குது அப்படிங்கிறதையும் நல்லா சொல்லியிருக்காரு. அதாவது நாம் வந்து இந்த பிரமிட் சக்தி அல்லது எளிமையான தியானம், அதுக்கப்புறம் வந்து சைவ உணவினர்களாக இருப்பது, அதுக்கப்புறம் வந்து ஆன்மீக சத்தியங்கள், அப்புறம் நிறைய பேருக்கு சேவை செய்கிறது எப்படி, ஆன்மீக சேவை செய்யணும், அதுதான் உன்னதமான சேவை. இப்படிப்பட்ட பல விஷயங்களை வந்து பத்ரிஜி சொல்லியிருக்காரு. ஆன்மீகமான பிரமிட் ஆன்மீக இயக்கம் வாயிலாக சொல்லியிருக்காரு. ஆனால் இப்போ இந்த ஒலிபெருக்கி கிடைச்சிருச்சு, இந்த பிஎம்சி வாயிலாக நம்ம அனைத்து மக்களுக்கும் இதையெல்லாம் எடுத்துகிட்டு போகணும் அப்படிங்கிறத உறுதிமொழி இன்றைக்கி எடுத்துக்கோ. அஞ்சாவது வருஷம், இன்னும் 5000 வருஷம் இது ஓடிட்டுருக்கணும், நிறைய பேருக்கு போய் சேரணும். நல்லா இது வந்து சேவையை தன் சேவையை விடாது செய்து கொண்டு இருக்க வேண்டும் இந்த பிஎம்சி அப்படிங்கிற வாழ்த்துக்களோட என்னுடைய உரையை முடிச்சுக்கிறேன்.